கீதனை உயிரை போக்கினோரே போக்கினோரே போக்கினோரே. அன்று பூதகீதனை உயிரை போக்கினோரே போக்கினோரே போக்கினோரே. சாதனமுதலையை தாக்கினோரே, சாதனமில்லா உடலை தாக்கினோரே, சாதனமில்லா உயிரை தாக்கினோரே, தாக்கினோரே. என் வேதனை தீர்த்திட வரும் விமலரே விமலரே விமலரே. கோவிந்தா, குழந்தை பருவத்தினில் அம்மானிடத்திலிருந்து உன் உயிரை காக்க வேண்டும் என்று, கம்சனிடத்திலிருந்து உன்னை காக்க வேண்டும் என்று யசோத அம்மனிடத்தினில் உன்னை வளர்க்க செய்தார்கள். அந்த இடத்தினில் கொல்ல வேண்டும் என்று உன் அண்ணா அம்மான் கம்சன், தகடாசுரன், தேனுகன், திருணாவர்த்தன், பகன்கேசி, பூதகியை எவ்வர்ண பெண்ணாக அனுப்பி ஒரு சனத்தில் நல்ல பாலம், ஒரு சனத்தில் விஷப்பாலம் கொடுத்து உன்னை கொல்ல யசோதா அம்மா இடத்தினில் உன்னை அனுப்பினார்கள் பூதகியை. அது பூதகிதான் என்று தெரிந்து சாராமசத்தை உறிந்து பாலையும் குடித்து பூதகியை மடித்து இந்த உலகத்துக்கு இவள் ஒரு அரக்கு என்று காட்டின பரம்பொருளே, இந்த பார்த்தனை காக்க உனக்கு மனம் இல்லையா? கோவிந்தா, செங்கமல கண்ணா, ஆபத்தாண்டவா, ஜனார்த்தனா, என்னை காக்க உனக்கு மனம் இல்லையா? இறைவா, கோவிந்தா, செங்கமல கண்ணா, என்னை காக்க உனக்கு மனம் இல்லையா? அரிகாரி முரகாரி நாடிய கிருஷ்ணா நாராயண சயனா ஹரிஹரி முரகரி நாடிய கிருஷ்ணா நாகரைய சயனா நவீன மலர் நாகரைய சயனா. ஹரிஹரி முரகரி நாடிய கிருஷ்ணா நாகரைய சயனா நவீன மலர் நாகரைய சயனா. தேனமர்ந்த துளசி மாலை தேவனே நீ அணிந்ததாலே. தேனமர்ந்த துளசி மாலை தேவனே நீ அணிந்ததாலே. பாம்பென்றால் படையும் நடுங்கும். அந்த பாம்பே பள்ளி கொண்ட பரந்தாமா.
பகவான் என்னங்க இது விளையாட்டு பிள்ளை தன்மா இல்லை இது? சொல்லு பார்க்கலாம்.
என்னப்பா என்னப்பா ஏனப்பா
என்னங்க ராம பஜனை செஞ்சா ராம பஜனை தான் செய்யணும். அது கடைசியில சேர சுபதிரையாலை
என்னப்பா அப்படியாப்பா பாடுறாரு அவரு?
ஐத்தியமா ஐத்தியமா புடிப்பா பாரு.
ஐத்தியமா ஐத்தியமா பாடுறியா நீ?
நான்
அவ்வளவா வருது.
சேர சுபதி ரையாலைன்னு வருது. இது எந்த ஊர் நியாயமா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பகவானை துதி பாடினா பகவானை மட்டும்தான் உள்ளன்போடு துதி பாடணும். ஐம்புலங்களை நாட்டி என்னது ஐப்பு தேவி பிரதி வாழ்வு ஆகாயம்னுவாங்க. அது ஐம்புலங்களையும் உள்ளத்திலே நாட்டி பகவானை நினைத்து துதி பாடினா சரியா இருக்கும். கடைசியா சேர சுபதிரையாளன்னா அந்த அம்மா மேலே தானே போகுது, என்ன அவர் மேலே போகலையே. அப்போ எங்கிருந்து வருவார் ஐயா? பகவான் எப்படி வருவார்?
அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் என் வார்த்தை உன் செவியில் கேட்டு ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்கிறேன்.
ஏன்னா நல்லா அழகா பாடினே வந்தீங்க பகவான் பேர்ல. திடீர்னு ஊர்ல அங்க போகுது.
எண்ணங்கள் எங்கெங்கு,
மனசை மனசை அதாவது மனம் ஒரு குரங்குன்னாங்க.
மனம் ஒரு குரங்கு.
அந்த மனசை ஒரு நிலையா நிறுத்து.
அந்த வேதத்து மேல போக சொல்லு.
அந்த அம்மா அவர் மேலேயே போ.
வேத கீத கோவிந்தா, என்னை காக்க வரக்கூடாதா பரம்பொருளே? கோவிந்தா, செங்கமல கண்ணா, ஜனார்த்தனா,
கோவிந்தா, கண்ணா, ஜனார்த்தனா,
இந்த பார்த்தன் குரல் உன் செவியில் கேட்கவில்லையா? இந்த அடியன் குரல் உன் காதில் கேட்கவில்லையா? ஆண்டவா கோவிந்தா, செங்கமல கண்ணா, ஜனார்த்தனா, சங்கு சக்கரம் ஏந்தும் கையா ராதிவேலா வேலா.
ஆமா,
சங்கு சக்கரம் ஏந்தும் கையா வேதநாதன் தரித்த ஜோராய். புனிதனேயல் முன்னே வாரா. இந்த உலகத்தினில் ஆண்டவா பெண் தெய்வத்தை போல் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்று பெரியோர்கள் வார்த்தை.
ஆமா,
நம்மை தாங்கக்கூடியவள் யார்?
பூமாதேவி.
நம் அருந்துருமே ஜலம், அவள் யார்?
ஆமா, கங்கா தேவி. கங்கா தேவி
மூதேவி, அவள் யார்?
அந்த அம்மா பெண்ணுதான்.
பெண். நல்லவர் கெட்டவர்
கலை ஓதுறவங்க சரஸ்வதி, அவங்களும் படிப்பு கொடுக்குறாங்க.
அவங்களும் பெண், அவங்களும் பெண்ணு தான்.
செல்வத்தை கொடுக்குறவங்க லட்சுமி, அவங்களும் பெண்ணு.
பெண்.
வீரத்தை கொடுக்குறவங்க சக்தி தேவி.
பார்வதி, அவரும் பெண், அவளும் பெண்.
ஆமா, சக்தி. ஆகாயவாணி. எத்தனை எவ்வளோ தேவி இருக்கிறாங்க.
இந்த உலகத்தில் ஒளிக்கு சமானம் பெண்ணானவள், பொறுமைக்கு சமானம் பெண்ணானவள்.
ஆமாம்,
எந்த ஒரு சொல்லியும் பொறுமையாக இருக்கணும்.
ஆமா. ஆனா ஒண்ணு தெரியும்.
எடுத்தா கவுத்துன்னு கொட்டிட்டா அதை வார வார கஷ்டமாயிடும்.
ஆமா, இன்னொன்னு தெரியுமா எம்பெருமானே, உலகத்திலே பெண் தெய்வத்தை நம்ப கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
அவ பேய், பெண் என்பவள் ஒரு பேய் தான், அதுவும் உண்மை
ஆ, ஆமாம். ஆனா உலகத்திலே ஆண் தெய்வம் தாங்க சிறந்தது சிவபெருமா. நிறைய தாயமானவர் தந்தையமானவர், அவர் மாதிரி ஒரு இரக்கமான குணம் யாருக்கும் கிடையாது.
கிடையாது. இந்த உலக
ஆனா அவர் கொடுக்கிறவர் கொடுக்கிறவர்.
கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான்.
நீ கோபுர பாரு, இவரு புண்ணியமா புடிங்க முடுறவர் இவரு.
உண்மை. ஆண்டவன் உலகத்திலே சிவபக்தியை விட எந்த பக்தியும் கிடையாது. பேரானவள் பக்தி.
இரு இரு பகவானே, பிரம்மதேவம் சிவபெருமாவும் கேட்கறவங்களா வார்த்தை கொடுத்துக்கிறாரு.
ஆமா,
ஆனா இது இவரை குறித்து யாருன்னா தவம் பண்ணிக்கிறாங்களா? யாருன்னா வார்த்தை கொடுத்துக்கிறாங்களா?
கிடையாது கிடையாது.
வார்த்தை கொடுத்துக்கிறாரா? அந்த வார்த்தை போய் புடிக்குன்னு வந்து அவனையும் கொண்டுட்டு வந்துருவார் இவரு.
அப்பேற்பட்ட என் மாமா,
அதான் போதை கொண்டார் பெண் என்று பாராம.
என் மாமா அவர்
அதுலயே பண்ண உங்களுக்கு சொந்தம்.
எனக்கு தாய் மாமா.
ஆமா,
அவர் மாமாவா இருந்தாலும் அவரை தானிக்க வேண்டும் அல்லவா, வர வேண்டும் அல்லவா?
ஆ, ஆமாங்க, ஆமாங்க.
கோவிந்தா, செங்கமல கண்ணா, உன் திருவிளையாடலே திருவிளையாடல்.
ஆ, கண்ணா. ஆமா,
நீ என்னென்ன நாடகம் நடத்தணுமோ நடத்திக்கணுவா.
ஆ,
எங்க போனாலும் ஆண்டவா உன் சேவடி எனக்கு அப்படி என்று நினைக்கக்கூடிய இந்த பார்த்தல் இதோ இருக்கும் ஆலாவிருச்சங்கள அமருகிறேன்.
ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஆ,
எப்ப வந்து பார்த்திபா நான் நீ குறித்த ஆண்டவன் வந்திருக்கிறேன், உன் மாமன் வந்திருக்கிறேன் என்று எழுப்புகிறாரோ அப்பதான் கண் விழித்து பார்ப்பேன்.
ஆமா, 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 ஆமா.
என்ன அகக்கண் நகக்கண். ஐயா உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை, முகக்கண்
முகக்கண், முகத்தில் கண் கொண்டு பார்ப்பவன் மூடன், அகத்தில் கண் கொண்டு பார்ப்பவன் ஞானன்.
மூடன். இந்த முகத்தில் இருக்கிற கண் பார்ப்பவன் மூடன், அகத்தின் கண் கொண்டு பார்ப்பவன்
ஆமா, இந்த கண்ணுல யாருன்னா பசு பேசன்னு இந்த மனம் தாழாது.
நமக்கு அகக்கண்ணு தான் நிறைய.
ஆமா, அகத்தான்.
முகக்கண் பொய்மையானது, அகக்கண் மெய்மையானது.
ஆமா, அகக்கண். ஆமா, ஆ, ஆ.
இந்த அகக்கண்ணில் ஆண்டவனை துதிக்கிறேன்.